கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா மறந்திருப்பீங்க இன்னைக்கு புதுசா நான் ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறேன் யாராவது தாப்பிடிக்கிறது தப்பு கரெக்டா எழுதிருவீங்க நான் சொல்றேன் அப்படி எழுதிக்கங்க அப்ப நான் பாடத்தை ஆரம்பிக்கட்டுமா இப்ப புதுசா ஒன்னு கத்து கொடுக்க போற சொன்ன அதுதான் அம்மா சொல்லுங்க மே இல்ல அம்மா எல்லாம் சேர்ந்து போடக்கூடாது அம்மா ஒவ்வொருத்தான் சொல்லுங்க சரி அடுத்த வர இது இது என்ன இது இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு என்ன கொம்பு ஆற்றீங்க இது நல்லா என்ன சில மான மணிகள் அங்க அங்கு பேரு பாக்குறது மாரதி தப்பு பா தப்பு நாகராஜா அவனை கவனிச்சுக்க யாரு டய திங்கிறது இது ஸ்கூல் அதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க என்ன டூப்ளிகேட் என்ன இதெல்லாம் ஏய் நீ ஆறு மனுஷனுக்கு தான் சொல்லி கொடுக்கற இந்த அஞ்சு நான் ஆறு போறேன் அதை கிண்ணிப்புக்குள்ள போட்டு உலகம் பூரா என் பேர் வர போகுது இப்ப பாரு பாரதி அந்த புத்தகத்தை கூட பைரவன் மிஸ்டர் மாரதி மிஸ்டர் நாகராஜன்

நண்பனே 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 அதனால் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 பெருமை மாடு சாணி இதை தவிர நீ வேறு எதை கண்டாய் அது ஏன் பேசுறேன் அடுத்த கேள்வி எழுங்க முதுமை பெண் பற்றி பாரதி கூறியதுன்ன பெண் பெண்ணொன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை சொல்லமோ ஏன் என்று நான் சொல்லுமோ நீ மேய்த்த மாட்டை நான் மேய்க்கவில்லை நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை என்ன எருமை இருந்தால் மேய்த்திருப்பேன் என்ன அருகில் கம்பிருந்தால் அடித்திருப்பேன் எருமை பார்த்து உன் எல்லாம் கலைஞ்சு போச்சு இப்ப புரிஞ்சுக்கீங்களா

வேலையை திருநதும் இல்லாம பாரிச்சுட்டாம் அடி அடிக்க அத்தராட்டில இருக்கீங்க காரணம் இருக்கே இனிமே நமக்கு பயமே இல்ல அந்த ஒரிஜினல் சுப்பிரமணியம் இல்ல ஆஹ் சீட்டை கழிச்சு சீட்டு கழிச்சிட்டேன் இனிமே எப்போ நான் தான் எக்மாஸ்ட்டே அய்யோ ஆள் மாட்டம் பண்ணி அடுத்த வேலையை அமுக்குனல்ல ஆமா சொன்னா நாலாவது படிச்சே நீ எக் மாஸ்டர் வேலைக்கு ஆகப்பட்டல தப்பே பண்ணாத என்ன தாலியை விட்டு எடுத்தல்ல அவர் அடிக்காதீங்க தப்பு பண்ணது நான் தாங்க நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க ஆள் மாறாட்ட பண்ண சொன்னது நான் தாங்க அவரை விட்டுடுங்க ஒவ்வொரு பொண்டாட்டியும் புருஷனுக்கு நல்ல புத்தியை தான் சொல்லணும் இல்ல இந்த மாதிரி தான் அடி கிடைக்கும் படிச்சுப்போம் கரஸ்பாண்டையா கேளுங்க வாத்தியார்களே கேளுங்க வாத்தியார் பொண்டாட்டிகளே கேளுங்க வாத்தியர்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட கொடுத்தேன் அதுக்காக நேத்து ராத்திரி வீடு புகுந்து இனி நொங்கு நொங்கு அடி அடிட்டு அடிச்சுட்டாங்க இந்த நியாயத்தை கேளுங்க ஐயா நான் உங்களை அடிச்சுடா எனக்கு அப்பப்போ தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குது என்னமோ நெஜந்தா அதுக்கு போய் நான் உங்களை அடிக்கலாமா ஹெட் மாஸ்டர் சார் நான் உங்களை என்ன சொல்லி ஆச்சேன் அதாப்பா நான் நாலாம் கிளாஸ் வரைக்கும் இல்ல நீ ஏன் ஒழுங்கா ஹெட் மாஸ்டர் வேலை பாக்குறேன்னு அடிச்ச நீ வந்துல இருந்து குழந்தைங்க எல்லாம் இங்கிலீஷ் பேசுறது அடிச்ச தங்கச்சி அண்ணே அந்த டேப் ரிகார்ட கொஞ்சம் தட்டி விடுமா இவர் வண்ட வளத்தை எல்லாரும் கேக்கட்டும் அவர் அடிக்காதீங்க தப்பு பண்ணது நான் தாங்க நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க ஆள் மாறாட்ட பண்ண சொன்னது நான் தாங்க புரிஞ்சது சுப்பிரமணி நாளை இருந்து நீங்க தான் ஹெட் அப்படியா இப்ப கேட்டுக்கீங்க உங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இன்னொரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் ஹெட் மாஸ்டர் ஆகல என் பேரை மாத்திக்கிறீங்க ஆமா என்ன வலி இல்ல நெஞ்சு வலிங்க நெஞ்சு வலி தானே யார்கிட்ட வந்திருக்க யாருகிட்ட வந்திருக்கேன்ன யமகந்த வைத்தியர் ஏகாமரத்து கிட்ட வந்திருக்கு எந்த நோய் இருந்தாலும் நோடியில பறந்துரும் ரகசிம்பியா சொல்லக்கூடாது எதை நீ தெரிஞ்சவங்க சொல்லிடற ஒத்தனுக்கு கண் நோய்ன்னு அதாவது கண் வலின்னு நான் என்ன செஞ்சது தெரியுமா கண்ணையும் நொண்டி ஆச்சு இப்ப வலி கிடையாது ஒருத்தனுக்கு பல் வலின்னா இருக்க பல்லையெல்லாம் தட்டி அடிச்சுட்டாங்க இப்ப பல் வலியே கிடையாச்சு ஒருத்தனுக்கு கை வலின்னும் என்ன செஞ்ச தெரியுமா கையே வச்சிருந்த இப்ப வலியே கிடையாச்சு ஆமா உனக்கு என்ன வலின்ன எனக்கு வலியே இல்லங்க நெஞ்சு வலின்னு சொல்ல இதெல்லாம் சாதாரண விஷயம்டா ஒண்ணு இல்ல நெஞ்ச லேச பொழந்து அதுக்குள்ள இருக்கிற இறுதத்தை நெஞ்சு வலியும் நீ இங்க வரமாட்டா வலி இல்லாம போயிருந்தான் கொண்டு போய் வைங்க இன்னும் ஊடிமா நம்ம பேரை காய்ச்சி ஒண்ணு புடிச்சா தூக்க வியாதி ராத்திரில சொல்ல மாட்டாரு எல்லாரும் மட்டும் அடிக்கிறாரு அதுக்காக உண்டிய குளிக்கிறோம் இதை வச்சுக்கிட்டு அவர் எப்படியா தீர்த்துருங்க எல்லாம் சாதாரண வியாதி தான் அதாவது மூளையில திருப்பூச்சி மண்டை ஓட்ட உடஞ்சி மூளைய வெளியே எடுத்து மண்ணெண்ணில போட்டு ஒரு அலசு அழிச்சு கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது சரி நீங்க போங்க நான் தீர்த்து சரி முதல் மூல ஆப்ரேஷன் மருந்து பாத்தி எனக்கு வியாதியே கிடையாது தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்க வியாதி வந்த மாதிரி தூக்கவியாதி நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துக்க தம்பி உங்க போற தான் இந்த நாட்டுக்கு தேவை இப்படியே தப்பு பண்ணவங்க வியாதின்னு சொல்லி நானும் உனக்கு வைத்தியம் பார்க்கிறேன் பயிற்சி வேலைங்க நீ ஒண்ணு சொல்ற எனக்கு தெரியும் இங்க அங்கம்மா கண்ணுக்கு நீ நின நீதான தூக்க வியாதி வந்த மாதிரி தப்பு பண்றவங்கள அப்படின்ன நீ தப்பு பண்ணிட்டியா எனக்கு பகல் தூக்கம் வந்துருச்சு இங்க பா இனிமேல் எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும் இல்ல ராத்திரில வந்து ரெண்டு கண்ணியும் நோண்டி மண்ணெண்ணில ஊரம் போட்டுருவேன் தங்கச்சி நீ பீச்சுக்கு புறப்படுமா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் பார்த்து பாக்காதே என்னடே என்ன தெரியலையா